வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைக்கு கர்த்தர் தாமே சொல்லியபடி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு மிகப்பெரிய வரைபடத்தோடு நீங்கள் டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. எல்லாமே காலதாமதம் ஆகி கொண்டிருக்கலாம். நல்லா கவனிச்சு பாருங்களேன். காலதாமதம் ஆகி கொண்டிருக்கிறதுனால இப்படிப்பட்ட நேரங்கள் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க தெரியுங்களா? அது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆம், பொறுமை என்பது நம்மளை காலதாமதம் ஆக்கும் போது லேட் ஆகிற மாதிரி தெரியும், சோர்ந்து போகிற மாதிரி தெரியும், ரொம்ப டயர்ட் ஆகிடும், மனது பலவீனப்படும், இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். ஆனால் பொறுமை என்பது மிகப்பெரிய லக்கை அடையக்கூடிய மிகப்பெரிய அடிப்படை ஒரு ஆயுதமாக அந்த ஆயுதம் உங்ககிட்ட இருக்குது, அந்த பொறுமை உங்ககிட்ட இருக்குது. நிச்சயமாக எவ்வளோ சகித்து எவ்வளோ பொறுமையோடு இந்த பூமியில டிராவல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய லக்கையும் ஆசீர்வாதத்தையும் இந்த உலகத்தில் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற வேலைகளாக இருக்கட்டும், வியாபாரங்களாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், ஊழியங்களாக இருக்கட்டும், இன்னும் பலதரப்பட்ட சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், எல்லாமே இந்த உலகத்தில் டாப் லெவலில் வரும்படியாகத்தான் கர்த்தர் நமக்கு அந்த பொறுமையை கொடுத்து. ஆம், ஆபிரகாம் பொறுமையாக இருந்து அந்தப்படியே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றுக்கொண்ட. ஆம், உங்கள் பொறுமை எதை காட்டுகிறது என்றால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறப்போறும். அப்ப வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்போது உங்கள் லெவல் எப்படி இருக்கும் என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.